Hi friends, Greenland மெடிசனுக்கு தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். Greenland Mettur channel இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், காலையில் டிஃபனுக்கு பூரியும் உருளைக்கிழங்கு மசாலா தான் செஞ்சேன். இது வந்து வீடியோ எடுக்கிற ஐடியாவே இல்லை, திடீர்னு தான் வந்து ஒரு ஐடியா தோணுச்சு, சரி வீடியோ எடுக்கலாமே அப்படி சொல்லிட்டு. பாருங்கள், ரவை போட்டு கோதுமை மாவில் பூரிக்கு மாவு பிணைஞ்சி வச்சிட்டேன். மசாலா வந்து ரொம்ப சிம்பிளாக தான் செஞ்சேன் நான். எப்படி அப்படின்னா, போண்டா பஜ்ஜி மாவு இருக்கு இல்லைங்க பார்த்தீங்களா, அந்த கடலை மாவு, அப்புறம் சாதாரண கடலை மாவு, இதை கரைச்சி வச்சுக்கிட்டேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இதெல்லாம் அரிஞ்சு வச்சுக்கிட்டேன். பாருங்கள், மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. டீப்பாய் மேலேயே கொண்டு வந்து தான் வச்சு தேய்ச்சி ஒரு புக்கில் போட்டு எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் வச்சு எண்ணெயில் போட்டு எடுப்பேன். அந்த மாதிரி தான் வந்து சிம்பிளாக செஞ்சுக்குவோம். பாருங்கள், பூரி போட்டு எடுத்தாச்சு, மசாலும் செஞ்சாச்சு. வாங்க சாப்பிட்லாம். நல்லா பூரி நல்லா நல்லா புஷ்ஷுன்னு வந்துருந்தது. சிம்பிளாக செஞ்ச உருளைக்கிழங்கு மசாலும் பூரியும் ரெடியாக இருக்குது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Greenland Mettur channel இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பொங்கல் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், அதை அடுத்தது போடுறேன். Okay, bye.